மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் 100 கோடி ரூபாய் லஞ்சம் கைமாறியதாக எழுந்த புகாரில் கடந்த மார்ச் 21ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். தனது கைதை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு மீது கடந்த சில நாட்களாக காரசாரமான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றன. நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா அமர்வு முன்னிலையில் நடைபெற்று வரும் இந்த வழக்கு விசாரணையின் போது மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் செய்வதை தடுக்கவே அமலாக்கத்துறை கைது செய்ததாக கெஜ்ரிவால் தரப்பு குற்றம் சாட்டியது. ஆனால் மதுபான கொள்கை வழக்கில் கெஜ்ரிவால் முக்கிய சூத்திரதாரியாக இருப்பதாலேயே அவரை கைது செய்ததாக அமலாக்கத்துறை விளக்கம் அளித்தது. மறுபுறத்தில் கைதை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரும் பிரதான கோரிக்கை தொடர்பாக விசாரித்தால் அதிக கால தாமதம் ஏற்படும் என்றும், எனவே இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து நீதிமன்றம் பரிசீலிக்கும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்தல் காலம் என்பதால் கெஜ்ரிவால் பிரச்சாரம் மேற்கொள்ள ஏதுவாக இடைக்கால ஜாமீன் வழங்க நீதிபதிகள் முன்வந்தனர். இதற்கு கடும் ஆட்சேபம் தெரிவித்த அமலாக்கத்துறை இது தவறான முன்னுதாரணமாக அமையும் என்று குறிப்பிட்டது. பிரச்சாரம் செய்வது என்பது அடிப்படை உரிமை அல்ல என்று கூறிய அமலாக்கத்துறை இடைக்கால ஜாமீன் வழங்குவதற்கு எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழியாகவும் எதிர்ப்பை பதிவு செய்தது. ஆனால் அமலாக்கத்துறையின் அனைத்து ஆட்சேபனைகளையும் நிராகரித்த உச்சநீதிமன்றம் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது.
ரெண்டு விஷயம் எடுத்து வைக்கப்பட்டது. ஒன்று, சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜாமீன் தான் எங்களுக்கு, அதாவது அரெஸ்ட். நாங்கள் எசென்ஷியலி இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா we have challenge the arrest, ரிமாண்டை தான் நம்ம சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். அதில் இருக்கக்கூடிய சில சட்ட ரீதியான வழிமுறைகளை பார்த்து சட்ட ரீதியான அவர்களுக்கு இருக்கக்கூடிய டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய டிஃபெக்ட்ஸ் இதெல்லாம் கருதி தான் வந்து இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இடைக்கால இந்த ஜாமீன் மனு வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே இது வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்தில் இந்த நீதித்துறையின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை மிக அதிக அளவில் பிரதிபலிக்கக்கூடிய விதமாக இந்த தீர்ப்பு கருதப்பட வேண்டும்.
ஜூன் 1ஆம் தேதி வரை மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதால் 2ஆம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு தொடரப்பட்டு 1.5 ஆண்டுகள் கழித்தே கெஜ்ரிவால் கைதாகியிருப்பதால் இந்த 21 நாட்களில் விசாரணைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் தேதியான ஜூன் 4ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீனை நீட்டிக்க வேண்டும் என்ற கெஜ்ரிவால் வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வியின் கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்தனர்.
உச்சநீதிமன்ற நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து மாலை 6:50 மணி அளவில் திகார் சிறையில் இருந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்தார். காரில் சென்ற அவருக்கு வழி நெடுகிலும் ஆம் ஆத்மி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சாலையில் சென்றவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் உண்மை வென்றது உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பியபடியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். காரில் சென்ற அரவிந்த் கெஜ்ரிவால் தொண்டர்களை நோக்கி கையசைத்து சென்றார். பின்னர் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தேர்தலில் சர்வாதிகாரத்தை ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டியது அவசியம் என்று கூறினார்.
आज आपके बीच में आके बहुत अच्छा लग रहा है। मैंने कहा था ना मैं जल्दी आऊंगा, मैंने कहा था ना जल्दी आऊंगा, आ गया।
அரவிந்த் கெஜ்ரிவால் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.